Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். இழந்து விடுவோமா என்ற பயத்திலேயே இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருந்தால் கடைசியில் காயப்பட்டு நம்மையே நம்ம இழக்க வேண்டிய நிலைக்கு வந்து விடுவோம். அன்பென்பதும் காதல் என்பதும் கிணற்று நீர் போல. ஒரு நாள் சற்று கூடியிருக்கும், மற்ற நாள் சற்று குறைந்திருக்கும். ஒருவர் மேற்கொண்ட உரிமை என்பது கடல் நீர் அல்லவா, அது மாறக்கூடாது. நீயிலிருந்து நீங்கவிற்கு மாறும்போது ஏன் அழைக்கவில்லை என்பதிலிருந்து அழைக்கலாமா என்ற தயங்கிய ஒரு அமைதி கோரும் குறுஞ்செய்திக்கும் நடுவே கடல் வற்றுகின்றன, கடலின் பாதாளங்கள் கண்ணுக்கு தெரிகின்றன. அவளை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் என்பதை எப்படியோ உணர்ந்து கொண்டாள். என்னை காதலிக்க முடியாமைக்கு, என்னோடு வர முடியாமைக்கு மனம் சுருங்கி வருந்திய அக்கணங்களில் அவள் முழுவதுமே முழுவதுமாக எனக்காக இருந்தாள். அவளை எனக்கு இன்னும் இன்னும் பிடிக்கத் துவங்கியது. தண்ணீரை குடித்துவிட்டு தூக்கி எறியப்படும் காலி பாட்டில்களைப் போல சிலர் தேவை முடிந்ததும் நம்மை தூக்கி எறிந்து விடுவார்கள். கவலை கரப்பான் பூச்சியை கொல்லுங்கள், சுறுசுறுப்பு ஹிட்டடித்து. பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கு பலரது வாழ்க்கை. சில உண்மைகள். வாலிபம் நிறைய நேரம் உள்ளது, ஆரோக்கியமும் உள்ளது, ஆனால் பணம் இல்லை. இளமை, ஆரோக்கியம் உள்ளது, பணம் உள்ளது, ஆனால் நேரம் இல்லை. முதுமை, நேரமும் பணமும் உள்ளது, ஆனால் ஆரோக்கியம் இல்லை. பொறுத்திருங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது அழைத்து கொண்டு வரும். கோபத்தின் உச்சியில் இருக்கும்போது நீங்கள் காக்கும் சில நொடி அமைதியானது பல்லாயிரக்கணக்கான வருத்தம் நிறைந்த காலங்களை தவிர்க்கும். பேச நேரமில்லை என்ற பொய்யில் செத்து செத்து பிழைக்கிறது இன்றைய நவீன காதல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.